என் தாய் தமிழுக்கும் தமிழக உறவுகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல செய்தி, இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. இது சாத்தியமா? இது நடக்குமா? நடந்து விட்டது என்றுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். பாரத ரத்னா இளையராஜா. அப்போது இதுவரைக்கும் யார் யார் பாரத ரத்னா விருது வாங்கியிருக்கிறா, பாரத ரத்னா விருதுங்கிறது என்னது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்தியாவின் மிக உயரிய விருதுகளில் ஒன்று அப்படிங்கிறது கூட தப்பு. இந்தியாவின் மிக உயரிய விருதே பாரத ரத்னா தான். அந்த பாரத ரத்னா விருதை இளையராஜா அவர்களுக்கு கொடுப்பதற்கு தீர்மானித்திருப்பதற்காக தீர்மானிப்பதற்காக முழுமையான ஒரு தகவல் வந்திருக்கிறது. இது ஹேசியம் அப்படியெல்லாம் கிடையாது, விரைவில் அறிவிப்பு வரலாம் என்கிற செய்தியும் கசிஞ்சு இருக்கிறது. இப்போது பாரத ரத்னா விருது தான் உலக அரங்கில் இந்தியாவின் சார்பாக கொடுக்கப்படக்கூடிய விருது. அது உலகத்திலிருந்து மிகப்பெரிய தலைவர்கள் இந்தியாவிற்கு வருகிற போது ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மரியாதையை செலுத்துவதற்காக இந்த விருது கொடுக்கப்படுகிறது. கடைசியாக யாருக்கு இந்த விருது கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அப்துல் கலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது, எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி மறைந்த தலைவர்களுக்குத்தான் ரொம்ப இந்த விருதை வந்து கொடுத்ததா நமக்கு தெரியும். ஏன்னா அவ வந்து தகுதியை ஒப்புமிக்காத ஒரு காட்சியை வச்சு அவங்க கொடுப்பாங்க பாரத ரத்னா. ஆனால் உயிரோடு இருக்கும்போது யார் வாங்கினார் என்றால் அவர் அப்துல் கலாமாக இருப்பார். இதுதான் நமக்கு நடந்த செய்தி. சரி, இது இளையராஜா அவர்களுக்கு எப்படி கொடுத்தாங்க? அங்கே தான் அரசியல் இருக்குது. கொஞ்சம் பின்னாடி போங்க. ஒரு காணொலிக்கு ரெண்டு காணொலிக்கு முன்னாடி நான் சொன்ன செய்தி தெரியும். ஒரு ஆள் நகர்ந்து போகக்கூடிய பாதை, அதை பெறுவதற்காக செய்கின்ற லாபி, அந்த லாபியில் ஒன்றுதான் மோடி அம்பேத்கருக்கு இணையானவர் அப்படின்னு சொல்கிறார். இதை நம்ம சொன்னால் அவங்களுக்கு வந்து ரசிகர்களுக்கு வந்து இந்த புள்ளி விவர மனப்பான்மை இருக்காது. மோடியையும் அம்பேத்கரையும் இணை வைத்து பேசுகின்ற பொழுதே நம்மெல்லாம் விமர்சனம் செஞ்சோம். அவங்க சைடில் இருந்து பெரிய கூப்பாடு போட்டாங்க. அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, மக்களின் விரோதமான ஒரு மனிதருக்கு ஆதரவாக மதங்களையும் சாதகைகளையும் வைத்து உயரிய கோபுரத்தை போல் கெட்டிக்கொண்டு அதன் மேல் உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு கடவுள் என்னை அனுப்பி வைத்தார், கடவுள் ஏதோ ஒரு காரணத்திற்காக அனுப்பி வைத்தார், அப்புறம் நானே கடவுள் என்று வெளிப்படுத்தி சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரிட்டிஷ் பத்திரிகைக்கு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த பேட்டியில் வந்து மீண்டும் சொல்லுகிறார், நான் கடவுளுக்கு இணையான சக்தி படைத்தவன், கடவுள் ஏதோ காரணத்திற்காக என்னை படைத்திருக்கிறான். நீங்கள் நல்லா இதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இளையராஜா அவர்களோட மனப்பான்மை பாருங்க. எனக்கு தகுதி யாரும் கிடையாது, எனக்கு இணை யாரும் கிடையாது, அப்படி உலகத்தில் ஒருவன் கிடையவே கிடையாது.
கேள்விக்கு அப்பாற்பட்டவனும் கிடையவே கிடையாது. தந்தை பெரியார் எப்பொழுதும் சொல்லுவார், நானே சொன்னாலும் இந்த மேடையில் அறிஞர் பெருமக்கள் சொன்னாலும் உங்கள் புத்திக்கு எது ஏற்றுக்கொள்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அவர் சொல்லுவார். சிந்திக்கிறதும் பகுத்தறிவை கொண்டு சிந்திக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போது இளையராஜாவோட நகர்வு எதை நோக்கி நகழுது அப்படிங்கிறத தான் சொன்னோம். அவர் பாரத ரத்னா விருது வாங்குவதற்கு தகுதி இல்லையா என்று கேட்டால் தகுதி இருக்கிறது. ஆனால் சிம்பொனிக்காக கொடுக்கப்படக்கூடிய பாரத ரத்னா விருது என்றால் அது இளையராஜாவை தவிர்க்கப்பட வேண்டும். அவரே எனக்கு வேண்டான்னு சொல்லணும் விருதை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொடுத்தார், தனக்கு கொடுத்த விருதை திருப்பி கொடுத்தார். ஜானகி அம்மையார் கொடுத்தாங்க, தனக்கு கொடுத்த விருதை திருப்பி கொடுத்தாங்க. தன் இனத்திற்கு மொழிக்கு கேடு என்று வருகின்ற பொழுது தான் பெறுகிற பட்டத்தை வந்து அப்படியே தூக்கி திருப்பி கொடுத்துருவாங்க. இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நாள் இப்போது மத்தியானம் ஒரு ஆள் ஒரு விருதை திருப்பி கொடுத்துருக்கிறார். அதை நான் அடுத்த காணொலியில் நான் பேசுகிறேன். அவர் பேர் கோபி நயினார், சினிமா துறையை சேர்ந்தவர். அவர் பெரியார் விருதவே திருப்பி கொடுத்துருக்கக்கூடிய கோமாளிகள்லாம் அது ஒன்று. இதை நம்ம ஆரம்பத்திலிருந்தே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். குழப்பவாதிகள், திராவிடம் என்கின்ற பெயரில் வரக்கூடிய குழப்பவாதிகள், இது தனி காணொலியாக போடுவோம். சரி, இப்போ சிம்பொனிக்காக இளையராஜாவுக்கு, சிம்பொனி இசைத்திற்காக இளையராஜாவுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பாரத ரத்னா விருது என்றால் அது தகுதியற்றவை. இளையராஜா இசையமைத்த பாடல்கள், இளையராஜா இசையமைத்த தனிப்பாடல்கள், இளையராஜா திரைப்படங்களுக்கு அடித்த ரீ ரெக்கார்டிங் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதது. சிம்பொனி என்பது செத்துப்போன ஒன்று. அதைத்தான் நம்ம வந்து சொன்னோம். அது ஒன்றும் ஒரு பெரிய மேட்ரெல்லாம் கிடையாது. அதை யாரை வேணாலும் செய்வான். இங்கிலீஷ்காரனில் சின்ன பிள்ளை விளாடுற விளையாட்டு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நாதஸ்வர கலைஞர்களும் இல்லை மேளக்கலைஞர்களும் இல்லை என்றால் நாடக இசைக்கலைஞர்களும் அடிக்கிற இசையும் இளையராஜாவோட இசையும் ஒன்று என்று சொல்லிட முடியுமா? நாட்டுப்புற பாடலில் இளையராஜாவோட இசை தனித்துவமானது, அது எல்லாருக்குமானது. அது கலையில் வந்து ஒட்டுமொத்தமாக அழுகை, இன்பம், ஏக்கம், தவிப்பு, நீங்கள் என்னெல்லாம் மனித உணர்வுகள் இருக்கோ, புழுப்பூச்சிகளுக்கு கூட இருக்கக்கூடிய உணர்வை இசையால் வெளிவரக்கூடிய தகுதி பெற்றவர் இளையராஜா. கூடா நட்பு அவரை கேடாய் கொண்டு போய் முடித்திருக்கிறது. பாருங்கள், நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் அவரை போய் பார்த்துருப்பாங்க. ஆனால் இவர் போய் மோடியை பார்த்துருப்பார். மோடி இவருக்கு எப்படி வாழ்த்து சொன்னார்? இளையராஜா என்னை வந்து சந்தித்தார், மகிழ்ச்சி என்று தான் சொல்லியிருப்பாங்க. நாடாளுமன்றத்தில் வச்சுருந்தாங்க. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகர் இளையராஜாவை வாழ்த்தினார், நமக்கு பெருமை. அமிதாப் பச்சனின் மனைவி, அவங்க காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருந்தால் காங்கிரஸில் இருப்பாங்க, பிஜேபி ஆளுங்கட்சியாக இருந்தால் பிஜேபியில் இருப்பாங்க. அவங்க எப்பயும் சுப்பிரமணிய சாமி மாதிரி எம்பியாகவே இருப்பாங்க. இந்த கும்பல்லாம் வணக்கம் ஜி, இளையராஜா ஜி, அண்ணாஜி அப்படின்னு சொல்லி வணக்கம்லாம் சொன்னாங்க. அது எல்லாமே ஒரு சிக்னல் கோடு நிறைவேறி விட்டது தான் சொல்லுது. இப்போது நமக்கு என்ன ஒன்று சொல்கிறதுன்னா, ஒரு தமிழன் உயிரோடு இருக்கும்போதே இந்தியாவின் உயரிய விருவதை விருதை பெறுவதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கட்டும். ஆனால் இது சிம்பொனிக்காக என்று சொன்னால், சிம்பொனியை வரவேற்காத ஒன்றிய அரசு, சிம்பொனியை பாராட்டாத ஒன்றிய அரசு, சிம்பொனியை பெருமைப்படுத்தாத ஒன்றிய அரசு, அது கொடுக்கக்கூடிய விருது சிம்பொனிக்காக என்றால் மீண்டும் சொல்லுகிறேன், அது தகுதியற்றவை. உங்கள் திறமைக்காக கொடுப்பாது என்று சொன்னால் அது உங்களுக்கு சுடும் மகுடமாக இருக்கும். அப்படித்தான் இந்த விருதினை நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் பாரத ரத்னா வாங்கணும், நாங்கள் மகிழ்ச்சி அடையணும். விரைவில் உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவல் உண்மை என்ற செய்தி வெளியே வந்தால் மிக்க மகிழ்ச்சி அடைச்சு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.